Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது வரகு அரிசியில் தேங்காய் சாதம். ஸோ நம்ம தேங்காய் சாதம்ன்றது நார்மலாக வந்து நம்ம வீட்டில் ப்ரிப்பரேஷன்லாம் வந்து நம்ம ரைஸ்லலாம் செய்வோம். ஸோ உங்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து இதில் வந்து நம்ம செய்கிறது வந்து எப்படின்னா பாரம்பரிய ஃபுட்டில் நம்ம செய்கிறது. ஸோ நம்ம வந்து குழந்தைங்களுக்குலாம் ஹெல்த்தி ஃபுட்டு தான் நம்ம சொல்லுவேன். மோஸ்ட்லி நான் வந்து எதுக்கு நான் இதெல்லாம் வந்து நான் எடுக்கிறேன்னா பசங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக தான் நான் இந்த ஃபுட்டெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷன் நான் காமிக்கிறேன். நான் எந்த மெத்தடில் நான் செய்கிறேன்னு பாருங்கள். அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்து நார்மலாக தேங்காய் சாதம் நம்ம சாப்பிட்றதோட இதில் வந்து தேங்காய் எண்ணெய்லாம் நம்ம கலந்து சாப்பிட்றதுனால நம்ம வயிற்று புண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் உண்மையிலே நல்லது. அது நம்ம லஞ்ச் பாக்ஸ்லலாம் வந்து கொஞ்சம் நம்ம இந்த ப்ரிப்பரேஷனில் வந்து நம்ம கட்டி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கும் விரும்பி சாப்பிடும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் ரொம்ப ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு குழந்தைங்களோட மற்ற குழந்தைங்களுக்கும் நம்ம சாப்பிடும்போது இது வந்து ஹெல்த்தி ஃபுட்டாகவே இருக்கும். ஸோ நான் வந்து என்ன மெத்தடில் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கெலாம் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
விறகு அரிசியில் நான் தேங்காய் சாதம் பண்ண போகிறேன். இது தேவையான பொருட்கள்: விறகரிசி 2 கிளாஸு, கடுகு ஒரு ஸ்பூனு, வேர்க்கடலை ஒரு அரை கப்பு, தேங்காய் துருவி வச்சுருக்கேன் அது ஒரு அரை கப்பு, கடலப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, கொத்தமல்லி தேவையான அளவு, முந்திரி ஒரு 2 ஸ்பூனு, காஞ்ச மிளகா நல்லா அந்த விறகு உள்ளே இருக்கிற விறகுலாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு ஒரு 4-5 பல் இருக்கும், அதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நம்ம தேங்காய் சாதம் வந்து நம்ம நார்மல் தேங்காய் எண்ணெயில் பண்ணக்கூடாது, தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணணும். ஸோ அதனால் நான் தேங்காய் எண்ணெய் அரை கப்பு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூனு. இதில் வந்து ரெட் சில்லி தான். ஸோ நம்ம வந்து அது வந்து ரொம்ப காரம்லாம் வேண்டாம், இதுவும் நாம் ஆட் பண்ணுறோம், இதுவும் நம்ம ஆட் பண்ணுறனால ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் கீறி வச்சுருக்கேன். இதை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற டஸ்ட்டு, கல், மண் எதுனா இருந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்துடும். ஒரு 2-3 வாட்டி அலசிட்டா போதும். தண்ணி எவ்வளோ கலங்கலாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஒயிட்டாக வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா இதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நம்ம எடுத்துடலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு தான் நான் வரகரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி. நான் 2 கிளாஸ் எடுத்திருக்கேன், அதனால 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன்.
நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம அந்த வரகு அரிசி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது. இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இந்த அரிசியை. நல்லா கலரிடுங்க. கலரிட்டு நம்ம தண்ணி எப்படி கொதிக்குதோ அந்த மாதிரி இதோடு சேர்த்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது மட்டும்தான் நம்ம ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடணும். இது நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தேங்காய் சாதத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் தான் நான் சமைக்க போகிறோம். இது எதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் விடுறேன்னா, சாதம் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிறதுக்காக நான் தேங்காய் எண்ணெய் விடுறேன். 2 ஸ்பூனுன்றது நான் 4 ஸ்பூனாக விட்டுக்கிறேன். எதுக்குன்னா நான் 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி சுண்டி வரும்போது தான் நம்ம விசில் போடணும். இப்போ நான் ஒரு 2 கிளாஸ் எடுத்திருக்கனால ஒரு 2-3 விசில் எடுக்கிறேன். நீங்கள் ஒரு கிளாஸ் எடுத்தீங்கன்னா ஒரு விசிலே போதுமானது தான். நம்ம நல்லா சலசலன்னு கொதிக்குது. நம்ம இப்போ விசில் போட்டுக்கலாம். இது நான் ஒரு விசிலுன்றது நான் 2 விசில் 3 விசில் விட போகிறேன். நீங்கள் சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் கூட எடுத்தால் கூட ஒரு விசில் கூட போதுமானது தான். விசில் வந்த பிறகு நம்ம ஸ்லோ பண்ணிக்கணும். ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். விசில் வந்தாலும் பரவாயில்ல, அது கணக்கு இல்லை. இந்த பக்கம் நம்ம தேங்காய் சாதத்துக்கு நம்ம தாளிச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் நல்லா தான் தாளிக்கணும். நான் ஒரு 5-6 ஸ்பூனு போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்களும் எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம். நான் கடுகு போடுறேன் ஒரு ஸ்பூனு. அது பொரியட்டும். கடுகு பொரியுது. இதில் நம்ம கடலப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு. கேஸ் ஸ்லோலேயே வச்சுக்கோங்க, கலர் மாறக்கூடாது. உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு. நல்லா வதக்கிக்கோங்க. எந்த விஷயம் எல்லா இன்க்ரீடியன்ஸ் போடும்போது கலர் மாறவே கூடாது. அதுக்கப்புறம் நான் வேர்க்கடலை போடுறேன். வேர்க்கடலை வந்து ஒரு 2 ஸ்பூன், 2 இல்லை 3 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். வேர்க்கடலை நல்லா டேஸ்ட் கொடுக்கும். முந்திரி ஒரு 2 ஸ்பூன். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி. இந்த கலரில் வந்தால் போதும். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம அந்த தேங்காய் போட போகிறோம். நான் கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த ஹீட்லேயே வந்து தான் வதக்குனா போதும். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் நல்லா இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும் தேங்காய் சாதம்லாம். நம்ம நார்மல் ரைஸில் செஞ்சு கொடுக்கறதோட இந்த மாதிரி தானிய வகைகளுக்கு செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாகவே இருக்கும். இது போதுமானது தான். நம்ம சாதம் வெந்துச்சான்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். வெந்திருக்கு. அந்த அரிசியெல்லாம் பாருங்களேன், பூ மாதிரி நல்லாவே வெந்திருக்கு. நான் எதிர்பார்த்ததோட உண்மையிலேயே அழகாக இருக்குது. இதை வந்து நம்ம அந்த தாளிச்ச இதில் வந்து நம்ம கலரிடலாம். நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லலாம் இது நம்ம கட்டி கொடுத்தாலே நம்ம விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம இது மேலே தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம இந்த ஹீட்லேயே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் உப்பு எப்போவுமே நாட்டு உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதில் உப்பு நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க.
பாருங்கள், இல்லை தேங்காய் சாதம் ரெடி. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம ரைஸு செய்கிறதோட இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.